ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை பதினெட்டாம் அத்தியாயம், சுவாமியின் கூறல் எண்பத்து இரண்டு. பற்றற்ற நிலையில் உள்ள ஞானி நல்லவனை புகழ்வதில்லை, தீயவர்களிடம் குறை காண்பதில்லை. இன்பமோ துன்பமோ இரண்டு நிலைகளிலும் அவர் எந்த மாறுதல்களுக்கும் உட்படாமல் இருக்கின்றார். விளக்கம்: தனது மனதை பூரணமாக அடக்கி என்ன அலைகளையும் ஐம்புலன்களையும் அழித்துக் கொண்டு சூன்ய மனநிலையில் அமிர்தம் போன்ற விழிப்புணர்ச்சி எனும் நிலைக்கு சென்றுவிட்ட ஞானிக்கு எப்படி இரண்டு தன்மை கொண்ட மனநிலை இருக்க முடியும்? அவர்தான் எதை குறித்தும் சிந்தனை செய்வதே இல்லையே. சுவாமியின் கூறல் எண்பத்து மூன்று. ஞானிக்கு மரணத்தின் மீது வெறுப்பில்லை, பிறப்பிலும் அக்கறை இல்லை, தன்னை அறிந்து கொள்ளவும் முயற்சி செய்வதில்லை. அவருக்கு இன்ப துன்ப எண்ணங்களே கிடையாது என்பதினால் உயிரோடு இருந்தாலும் இறந்தவரைப் போலவே வாழ்ந்து வருவார். விளக்கம்: எந்த விதமான எண்ண அலைகளும் இல்லாமல், எதன் மீதும் பற்று வைக்காமல், பிராராப்த கர்மாவினால் அவர் வாழும் உடல் அழியும் வரை வாழ வேண்டிய கட்டாயத்தில் ஞானி உள்ளதினால் ஒரு இயந்திரமாக, ஜடமாக, உணர்ச்சிகளற்ற நிலையில் செயல்பட்டவாறு வாழ்ந்து கொண்டிருப்பதால் ஞானியை உயிரோடு இருந்தும் உணர்ச்சியற்ற பிணம் போன்ற நிலையில் உள்ளவர் என்று கூறுவதில் என்ன தவறு இருக்க முடியும்? சுவாமியின் கூறல் எண்பத்து நான்கு. எல்லா எதிர்பார்ப்புகளிலிருந்தும் விடுபட்ட ஞானி பற்றற்று இருக்கின்றான். அவனுக்கு தனது குழந்தைகள், மனைவி அல்லது வேறு எவரிடமும் எந்த பற்றுதலும் இல்லை. எந்த வகையிலான இச்சைகளிலும் மனதை செலுத்துவது இல்லை. தன் சொந்த உடலை பற்றி கூட கவலைப்படுவது இல்லை. ஆகவே அவரை மேன்மையான நிலையில் உள்ளவர் என பாராட்ட வேண்டும். விளக்கம்: ஒரு மனிதரிடம் உள்ள இச்சை என்பது மண்ணாசை, பெண்ணாசை மற்றும் பொருளாசை போன்ற அனைத்திற்கும் பொருந்தும் என்பதனால் அஷ்டவக்ரர் என்ன விளக்கமாக கூறுகிறார் என்றால், தன் சொந்த உடலை குறித்து கூட கவலைப்படாத ஞானிக்கு உடலோடு சம்பந்தப்பட்ட இச்சைகள் எங்கிருந்து வரும் என்று கேட்கிறார். உடலோடு சம்பந்தப்பட்ட இச்சைகள் இல்லாதவன் ஏன் மனைவி மற்றும் குழந்தைகளை குறித்து கவலைப்படுவான்? அவன்தான் பற்றற்ற நிலையில் இருக்கிறானே. மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை போன்ற இச்சைகள் எழுந்தால் மன எண்ணங்கள் வழுக்கும். மன எண்ணங்கள் வழுத்தால் மனம் அலைபாய துவங்கும். மனம் அலைபாய துவங்கினால் மாயையான உலக இன்ப துன்பங்களில் மூழ்கி விடுவான் என்பதினால் எவையெல்லாம் மனதில் சற்றே கலக்கம் தருமோ அவற்றையெல்லாம் முதலில் களைந்து எறிய வேண்டும். எனவே ஒரு ஞானியாக வேண்டும் என நினைப்பவர் முதலில் அனைத்தையும் துறந்த எந்த விதமான பற்றுகளும் அற்ற நிலையில் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது ஆத்ம விழிப்புணர்வு பெறுவதற்கான அடிப்படை தத்துவம் ஆகும்.
அதனால்தான் குழந்தைகள், மனைவி மற்றும் வேறு பலர் என அனைவரிடமும் பற்று இன்றி எல்லா எதிர்பார்ப்புகளிலிருந்து விடுபட்ட ஞானி பற்றற்று ஆகிறான் என்பது மேன்மையான நிலை அல்லவா? சுவாமியின் கூறல் எண்பத்து ஐந்து. ஞானி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தாலும் விதிப்படி தனக்கு கிடைக்க வேண்டியதை எடுத்துக்கொண்டு மன நிறைவுடன் இருப்பார். இருக்கும் இடம் பற்றி கவலை இல்லை என்பதினால் எங்கு சூரியன் மறைவாரோ அந்த இடத்தில் இரவில் தூங்குகிறார். விளக்கம்: எதிர்பார்ப்பு என்பதே ஆசைக்கான விதையாகும் என்பதினால் எங்கிருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அமைதியாக வாழ பழக வேண்டும். விதிப்படி என்ன கிடைக்குமோ அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ வேண்டும் என்பவை ஞான நிலைக்கு செல்லும் முதல் படிகளில் சில ஆகும். இங்கு எப்படி இருக்க முடியும், அங்கு எப்படி இருக்க முடியும் போன்ற எதிர்பார்ப்புகளை எல்லாம் வைத்துக் கொண்டு சிந்திக்க துவங்கினால் மன எண்ணங்கள் பெருகும், மனம் அலைபாய துவங்கிவிடும். ஞான நிலைக்கான பாதையில் எப்படி நுழைய முடியும்? உடல் சுகத்தை துறக்க வேண்டும், நாக்கின் சுவையை அடக்க வேண்டும் மற்றும் இச்சைகளின் புலன்களை வெறுக்க வேண்டும் போன்றவற்றை எல்லாம் கடந்து வந்த நிலையில் உள்ள ஞானியே முழுமையான மனநிறைவோடு இருக்கின்றார். ஆத்ம மனநிறைவு அவருக்கு பரிபூரணமான அமைதியை கொடுக்கின்றது. சுவாமியின் கூறல் எண்பத்து ஆறு. நான் பரிபூரணமானவன், அழிவற்றவன், சுதந்திரமானவன், மாயை உலகோடு சம்பந்தம் இல்லாதவன் என்ற நிலையில் உள்ள ஞானிக்கு பிறப்பு மறுபிறப்பு குறித்தோ அல்லது ஜனன மரணம் குறித்தோ எந்த சிந்தனையும் எழுவது இல்லை. விளக்கம்: தனது மனதை பூரணமாக அடக்கி என்ன அலைகளையும் ஐம்புலன்களையும் அழித்துக் கொண்டு சூன்ய மனநிலையில் அமிர்தம் போன்ற விழிப்புணர்ச்சி எனும் நிலைக்கு சென்று விட்ட ஞானிக்கு எப்படி இப்படிப்பட்ட மனநிலையில் இருக்க முடியும்? அவர்தான் எதை குறித்தும் சிந்தனை செய்வதே இல்லையே. சுவாமியின் கூறல் எண்பத்தி ஏழு. ஞானி தனிமையில் இருப்பதை விரும்புவார். எதன் மீதும் பற்றியின்றி தன் விருப்பப்படி நடந்து கொள்பவர். இன்ப துன்ப நிலைகள் அவருக்கு இல்லை. இரு நிலையிலான மனமும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் உள்ள ஞானியே உண்மையில் ஆசீர்வதிக்கப்பட்டவர். விளக்கம்: தனது மனதை பூரணமாக அடக்கி என்ன அலைகளையும் ஐம்புலன்களையும் அழித்துக் கொண்டு சூன்ய மனநிலையில் அமிர்தம் போன்ற விழிப்புணர்ச்சி என்னும் நிலைக்கு சென்றுவிட்ட ஞானிக்கு எப்படி இப்படிப்பட்ட மனநிலைகள் இருக்க முடியும்? அவர்தான் எதை குறித்தும் சிந்தனை செய்வதே இல்லையே. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.